ஆகஸ்ட் 15 கருப்பு தினம்னு முதல் பேஜில் போட்டவர் தியாகச்செம்மல்லாம்ல. பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம். அதாவது நம்ம தமிழகத்தில் சுதந்திரத்திற்காக போராடிய பல தலைவர்கள் நம்மளுக்கு தெரியும். திருப்பூர் குமரன் மற்றும் வஉசி அவர்கள், இன்னும் ஏகப்பட்ட பேர் லிஸ்ட்டு நம்ம போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி பல தலைவர்கள் வந்து உயிர் தியாகம் பண்ணி நம்ம சுதந்திரம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிது. இந்த நாட்டில் பல இடங்கள்லேருந்து பல தலைவர்கள் வந்து சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம தமிழ்நாட்டில் நமக்கே தெரியாமல் ஒரு தலைவர் வந்து சுதந்திரத்துக்காக போராடி இருக்காரு. ஆனால் நம்மெல்லாம் மறந்துட்டோம். ஆனால் நம்ம தமிழக அரசு மறக்கல. அந்த சுதந்திர போராட்ட வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி செம்ம சாரி தியாகச்செம்மல் periyar. யார் பெரியார்னு உங்களுக்கு தெரியுதா? ராமசாமி நாயக்கர் அவர்களை தான் இங்கே கல்வெட்டில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த காமெடியை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க. செம காமெடியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் மட்டும் சிரிச்சது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. செம ஜாலியாக இருக்கும். Thank you friends.
இது இந்த நேப்பியர் பிரிட்ஜு முன்னாடி அந்த 75 ஆண்டு சுதந்திரம் சொல்லிட்டுல ஏதோ ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. அதுல ஒரு சின்ன ஒரு இது, இதுல என்ன எழுதியிருக்கு பாருங்களேன். சுதந்திரம் குறித்து தலைவர் கலைஞராம். அண்ணல் காந்தியடிகளும் ஆசிய ஜோதி நேருவும் திலகரும் சிதம்பரனாரும் தியாகச்செம்மல் ஈவேராவும் ராஜாஜியும் நேதாஜியும் எண்ணற்ற வீரர்களும் சிந்திய ரத்தத்தில் பூத்த புரட்சி மலர் தான் நம் நாட்டின் சுதந்திரம். என்ன சொல்றாரு பாருங்க. எப்படிங்க ஆகஸ்ட் 15 கருப்பு தினம்னு முதல் பேஜில் போட்டவர் தியாகச்செம்மல்லாம்ல. பா, சிந்திய ரத்தத்தில் வேறையாம்ல. ஐயோ, வேற லெவலுங்க. பொய், அதுதான் திராவிடத்தின் பேஸ்மெண்டா அஸ்திவாரம்.